ஹர்திக் பாண்டியா தான் எங்களோட ஃபியூச்சர் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனாலதான் வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து ஹர்திக் பாண்டியா உள்ள வந்து வச்சு கேப்டனாவும் வச்சுட்டு ரோஹித் சர்மாவையும் ஆட வைக்கிறாங்க. சென்னைக்கு ஆல்வேஸ் வந்து ஒரே ஒரு ப்ராப்ளம் என்ன, இந்த டெத் போலிங்ல வந்து போடுறது தான். ஸோ ஹர்ஷல் பட்டேல் எடுக்கிறதுக்கான சான்சஸும் நிறைய இருக்கு. சென்னை திருப்பியும் ஒரே ஒரு லோக்கல் டேலண்ட் யாராவது ஒருத்தர் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஷாருக் கான் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இப்ப RCB யோட பிகஸ்ட் ப்ராப்ளம் என்னன்னா, ஃபோர் ஃபாரினர்ஸை எடுக்க முடியும். எப்போதுமே நீங்க அதை பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த பேட்டிங் பவர்ல தான் அவங்களோட ஆளுங்க இருப்பாங்க, போலிங்ல அந்த அளவுக்கு இருக்க மாட்டாங்க.
மொத்த டீமுமே இருக்கு.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மிச்சல் ஸ்டார்க் ஒன்னு எடுப்பாங்க, திருப்பி ஹர்ஷல் பட்டேலை வந்து இதுலயே போட்டு எடுப்பாங்க. பஞ்சாப் லாஸ்ட் டைம் ஷாருக் கானை வந்து அந்த அளவுக்கு காசு கொடுத்து எடுத்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஆஹ் ஷாருக் கானை வந்து ஒரு சீப்பர் பிரைஸ்ல வாங்க முடியுமான்னு தான் பார்ப்பாங்க. ரச்சின் ரவீந்திராக்கு ஏதோ போகும்னு எனக்கு ஏதோ ஒண்ணு தோணுது. ஏன்னா அவரோட பேட்டிங்கும் சரி அவரோட போலிங்கும் சரி ரெண்டுமே இருக்கிறதுனால இருக்காரு.
அவரு பேஸ் பிரைஸ் தான் இருக்காரு. ஐம்பது லேக்ல தான் இருக்காரு.
ஆனா வந்து நிறைய பேர் அடிச்சுப்பாங்க. ஏன்னா ஒரு இளம் வீரரை நான் கொண்டு வந்தேன்னா அவரை க்ரூம் பண்றதுக்கு எனக்கு ஒரு ஈஸியான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஒரு ஆஸ்பெக்ட் வந்து எல்லா டீம் கிட்டயும் இருக்கு.
Welcome to cricket only. நான் உங்கள் ஈஸ்வர். IPL ஸ்டார்ட் ஆயிடுச்சு. IPL Auction வந்து நாளைக்கு நடக்க போகுது துபாயில. எந்த டீம் எந்த மாதிரியான பிளேயர்ஸை எடுக்கிறாங்க, எந்த பிளேயர்ஸ் எல்லாம் வெளில விட்டுருக்காங்கன்னு ஆல்ரெடி லிஸ்ட் நமக்கு தெரிஞ்சிருச்சு. எந்த மாதிரி பிளேயர்ஸை வந்து எடுக்க போறாங்க அப்படிங்கிறத பத்தி ஒரு சின்ன அனலைஸ் பண்ணுவோம். நம்ம கூட விக்னேஷ் கிரிக்கெட் அனலிஸ்ட் அவர் சேர்ந்திருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ மும்பை இந்தியன்ஸ்ல தான் பெரிய ப்ராப்ளமே போயிட்டு இருக்கு. அஹ் ரோஹித் சர்மா இல்லாம அஹ் ஹர்திக் பாண்டியாவை GT ல இருந்து கொண்டு வந்து அவரை கேப்டனாவும் ஆக்கியிருக்காங்க. இதுதான் IPL ல வந்து ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
ஆஹ் நான் எப்படி நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்க, இன்னைக்கு ரோஹித் சர்மா வந்து ஒரு பிளேயரா ஆடுறதுக்கான ஒரு திறன் அவர்கிட்ட அவர்கிட்ட இருக்கு. ஏன்னா வந்து அவரோட IPL ரெக்கார்ட்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா, international records versus I P L records as a captain அந்த அளவுக்கு அவரு கொண்டு, அதாவது பேட்டிங்ல வந்து அந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணல. டீம் நல்லா இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அவர் அந்த வெற்றி வாய்ப்பை அமைச்சு கொடுத்திருக்காரு. ஆனா ஒரு இண்டிவிஜுவலிஸ்டிக் பேட்ஸ்மேனா நம்ம ரோஹித் சர்மாவை பார்த்தோம்னா அந்த அளவுக்கு வந்து அவர் ஆடக்கூடிய இதுல இல்லை. அது காரணம் வந்து ப்ரெஷரா இருக்கலாம், சரிங்களா? அண்ட் இன்னொன்னு வந்து இந்த டீமும் வந்து கொஞ்சம் நிறைய ஏஜ் ஆயிட்டு இருக்கு. ஸோ அந்த ஏஜ் ஆயிட்டு இருக்கிறதுனால ஒரு யங்ஸ்டர் தேவை, ஒரு ஆல்ரவுண்டர் தேவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயத்துல இந்த ஆல்ரவுண்டர்ஸ் இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு சொல்லி பார்த்தாக்க, ஒரு ஒரு பிளேயர் லைக் ஹர்திக் பாண்டியா உள்ள கொண்டு வந்தா எப்படி இருக்கும்? அண்ட் ஹர்திக் பாண்டியா இந்த டீமுக்கு முன்னாடி விளையாடி இருக்காரு, கரெக்டுங்களா? சோ அப்படி இருக்கும்போது ஒரு பழமையான பிளேயர் உள்ள கொண்டு வரும்போது அந்த கெமிஸ்ட்ரி வந்து செட் ஆகும் அப்படின்னு சொல்லி தான் நினைக்கிறேன்.
சார், அவர் கேப்டனா அஞ்சு வாட்டி IPL கப்ப வின் பண்ணி குடுத்திருக்காரு மும்பை இந்தியன்ஸ்க்கு சார்.
இல்ல, கரெக்ட் தான். சி, அதான் நான் சொல்றேன், அஞ்சு தடவை வின் பண்ணி கொடுக்கறது வந்து அது கொடுத்தது காரணம் என்னன்னா அவர்கிட்ட அந்த ஒரு ஸ்ட்ராங் டீம் ஒண்ணு இருந்துச்சு, சரிங்களா? எப்ப வந்து அந்த மும்பை இந்தியன்ஸ் டீம் கலைக்கப்பட்டு திருப்பியும் வந்து ஆக்ஷன்ல போட்டு தான் எடுக்கணும், அந்த ஃப்ரெஷ் ஆக்ஷன் சொல்லிட்டு ஒண்ணு வந்தது பாத்தீங்களா? அதுல இருந்த அந்த கோர் மெம்பர்ஸ் யாருன்னு பாத்தீங்கன்னா முக்கியமான இருந்தது ஹர்திக் பாண்டியா ஒண்ணு, ஓகேங்களா? அதே மாதிரி ரெண்டாவது வந்து ஹர்திக் பாண்டியாவோட பிரதர் குணால் பாண்டியாவும் நல்லா ஆடிட்டு இருந்தாரு. அண்ட் முக்கியமா மூணாவது விஷயம் பும்ரா. இந்த மூணு பிளேயர்ஸும் இல்லை இப்போ, கரெக்டுங்களா? போலாடு நாலாவது ரிட்டையர் ஆயிட்டாரு. ஓகே, அவர் தான் வந்து அந்த மிடில் ஆர்டர் ஆடு இப்ப கோச்சா இருக்காரு, சரிங்களா?
இப்ப கோச்சா இருக்கு.
ஸோ இவங்க எல்லாருமே வந்து ஒரு அந்த அணிக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு இடம் பெற்ற பிளேயர்ஸ். அதே மாதிரி ஹர்பஜன் சிங் போலிங்ல அதுக்கப்புறம் சென்னை சூப்பர் கிங்ஸ் உள்ள எடுத்தாங்க. ஓகே, ஹர்பஜனுக்கு அப்புறம் ஒரு ஸ்பின்னர் யாருன்னே அவங்களுக்கு தெரியல, யாரெல்லாமோ எடுத்தாங்க. இப்ப கடைசியில பார்த்தா ஒரு வயதான வீரர், அவரை அவரை வயதான வீரர்னு சொல்றதுக்கு வந்து இது கிடையாது, ஆஹ் ஒரு நல்ல ஒரு லெக் ஸ்பின் போலர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பியூஷ் சாவ்லா. பியூஷ் சாவ்லா உள்ள வந்து விளையாடிட்டு இருக்காரு அந்த டீமுக்கு, சரிங்களா? அவர் விக்கெட்டும் எடுக்கிறாரு. வேற யாரெல்லாமோ ட்ரை பண்ணாங்க. சென்னையில இருந்து இருக்கிற முருகன் அஸ்வின் கூட அங்க வந்து போட்டு ஒரு சீசன் போலிங் போட்டாரு. ஆனா அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு எதுவும் ஆகல. சோ அவங்க என்ன கண்டுபிடிச்சாங்க, அந்த ஆல்ரவுண்டர் பொசிஷன் வந்து ரொம்ப வேக்கண்டா இருக்கு. அதனாலதான் கேமரூன் கிரீன் மாதிரி ஒரு ஆல்ரவுண்டரை வெளியில வந்து விட்டுட்டு இவரை வந்து உள்ள வந்து கொண்டு வந்தாங்க.
ஆல்ரவுண்டர்.
யார? ஹர்திக் பாண்டியாவை,
ஹார்திக் பாண்டியா.
சரிங்களா? சோ இது வந்து நான் எப்படி நினைக்கிறேன்னா, ஹர்திக் பாண்டியா அவரோட கேப்டன்சில அவர் ப்ரெஷரை வந்து ஏ ரொம்ப அதிகமா உள்வாங்கிட்டு அதனால வந்து அவரோட திறனை காட்ட முடியாம சூழ்நிலை இருந்தது இல்ல. இன்னொரு மும்பை இந்தியன்ஸ் கொஞ்சம் ஃபியூச்சரிஸ்டிக்காவும் பாக்குறாங்க, ஹர்திக் பாண்டியா தான் எங்களோட ஃபியூச்சர் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனாலதான் வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து ஹர்திக் பாண்டியா உள்ள வந்து வச்சு கேப்டனாவும் வச்சுட்டு ரோஹித் சர்மாவையும் ஆட வைக்கிறாங்க.
ஈவன் சூரியகுமார் யாதவ் கூட அவரோட இன்ஸ்டா பேஜ்ல வந்து ஹார்ட் புரோக்கன்லாம் போட்டிருக்காரு. அவரோட டீம்மேட் தான் அவரும். அவர் கூட நெறைய விளையாடியும் இருக்காரு அவரு. வேர்ல்ட் கப்லயும் விளையாடி இருக்காரு. இந்த மாரி இருக்கும்போது அவங்களுக்குள்ள டீம்க்குள்ள சின்ன சின்ன சலசலப்புகள்லாம் வர வாய்ப்புகள் இருக்குல்ல.
சி அந்த நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை வச்சு நம்ம வந்து எதுவுமே சொல்ல முடியாது, சரிங்களா? அந்த ஹார்ட் புரோக்கன் நம்ம எப்படி அதை வந்து இன்டர்பிரேட் பண்றோமோ அது அப்படிதான், சரிங்களா? ஆயிரத்தி எட்டு விஷயம் இருக்கும். அந்த ஹார்ட் புரோக்கன் சொல்லி நம்ம போட்டது எனக்கு கேப்டன்சி கிடைக்கலன்னு சொல்லிட்டு அவர் ஹார்ட் புரோக்கன் போட்டாரா? கிடையாது, சரிங்களா? சோ அதனால வந்து என்ன ஒரு விஷயத்துக்காக இருக்கலாம். அதுவும் வந்து இன்னொரு வந்து சோசியல் மீடியா அவங்களோட கருத்துக்களை அவங்க அவங்க வந்து கொடுத்துக்கிறாங்க, அவ்வளவுதான். அந்த டைம்ல இருக்கிற மூடு, இப்ப நமக்கு ஒரு மூடு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், சோசியல் மீடியா அப்டேட்ல நம்ம ஏதோ ஒரு மூடு சரியில்லைன்னு சொல்லிட்டு நம்ம போடலாம். ஆனா என்ன மூடு சரியில்லை, என்ன எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம தான் ரொம்ப அனலைஸ் பண்ணி அதை திங்க் பண்ணி இதுதான் காரணம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுக்கான தேவைகள் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ அடுத்தது CSK ல பார்த்தீங்கன்னா, ராயுடு ரிட்டயர் ஆயிட்டாரு.
பென் ஸ்டோக்ஸ் வந்து விளையாடல. இப்போ CSK எந்த மாரி பிளேயர்ஸ பிக் பண்ணுவாங்க?
ஓகே. ஸோ இப்போ பிளேயர்ஸ் நீங்க பார்க்கும்போது நிறைய இம்பார்ட்டன்ட் பிளேயர்ஸ் வந்து இன்னைக்கு இருக்காங்க. ஸோ CSK க்கு ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு விஷயம் இல்ல ஒரு வரப்பிரசாதம் என்னது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்க, ஒரு காஸ்ட்லியஸ்ட் பை பென் ஸ்டோக்ஸ் மாதிரி ஒரு ஆளு உள்ள வந்து விளையாடவே இல்லை. அவர் ஏதோ ஒன் ஆர் டூ மேட்சஸ் ஆடினாரு. அதுக்கப்புறம் வந்து அந்த டீம் காம்போசிஷனுக்காக வந்து அவர் கொஞ்சம் உட்கார்ந்தாரு. இன்னொன்னு வந்து அவர் இன்ஜுரி காரணமாகவும் வந்து கொஞ்சம் ஸ்லோவா எடுத்துட்டு போகணும், அவரோட ஒர்க் லோட வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே ஒரு பிளானோட தான் இங்க உள்ள வந்தாரு. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு வின்னிங் காம்பினேஷன் போயிட்டு இருக்கும்போது பென் ஸ்டோக்ஸ் உள்ள விளையாடுறதுக்கான அவசியமே இல்லாம போயிருச்சு. ஸோ இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு, பென் ஸ்டோக் வெளியில போனாலும் கோர் டீம் அப்படியே இருக்குங்க. நீங்க ரித்துராஜ் கெய்க்வாட ஒரு ஓப்பனிங் இதுவா இருக்கட்டும், ஜடேஜா மிடில் ஆர்டர்ல இருக்கட்டும், தோனி இருக்கட்டும், ஸோ எல்லாருமே இருக்காங்க, சரிங்களா?
பாண்டே.
ஸோ அதனால வந்து சென்னையோட இப்போ நீங்க வந்து ஒரு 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 கோர் குரூப் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்க அவங்க வந்து இன்னைக்கு எதுவுமே அல்ல. மொயின் அலி மாதிரி ஒரு பிளேயர் வந்து மிடில் ஆர்டர்ல போலிங்கும் சரி பேட்டிங்கும் சரி ஆடி கொடுத்துட்டு அந்த அளவுக்கு அவர் வந்து போயிட்டு இருக்காரு. ஸோ அதனால வந்து என்னை பொறுத்த வரைக்கும் Chennai is very well oiled machine. ஒரு இந்த சிக்ஸ்டீன் க்ரோர் செவன்டீன் க்ரோர் என்ன அந்த பேஸ் பிரைஸ் வந்து பென் ஸ்டோக்ஸ் பிடிச்சாரோ அதை வந்து ஈஸியா வேற யாராவது ஒரு பிளேயர் கூட நம்ம வந்து கொண்டு வரலாம். அது நான் யாருன்னு நமக்கு தெரியல. எனக்கு பொறுத்த வரைக்கும் இவ இவர் மாதிரி ஒருத்தர் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்ம ஒரு ஒரு ஸ்ரீலங்கன் லெக் ஸ்பின்னர் இருக்காரு இல்லையா, ரச்சின் ரச்சின் ரவீந்திரா இருக்கு.
ரச்சின் ரவீந்திரா. ஆ.
இல்லாட்டி வந்து இந்த ஸ்ரீலங்கன் லெக் ஸ்பின்னர் வனிந்து ஹசரங்கா அவரும் இருக்காரு.
அஸ்லங்கா.
இல்லாட்டி ஆஹ் சென்னைக்கு ஆல்வேஸ் வந்து ஒரே ஒரு ப்ராப்ளம் என்ன, இந்த டெத் போலிங்ல வந்து போடுறதுதான். We may never know, ஒரு ஹர்ஷல் பட்டேலை வந்து கொஞ்சம் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு.
ஆள் இல்ல.
ஏன்னா ஹர்ஷல் பட்டேலும் வந்து RCB ல இருந்து ரிலீஸ் ஆயிருக்காரு ஆக்ஷன்ல. ஹர்ஷல் பட்டேலுக்கு அந்த டெத் ஓவர்ஸ்ல வந்து போடக்கூடிய திறன் நிறைய இருக்கு. ஸோ ஹர்ஷல் பட்டேல் எடுக்கிறதுக்கான சான்சஸும் நிறைய இருக்கு.
சார், இப்ப RCB ல பார்த்தீங்கன்னா, பவுலிங் யூனிட்ஸ மொத்தமாவே கழட்டி விட்டாங்க. இப்போ அவங்கள்ட்ட வந்து ஒரு twenty three twenty three crores crores இருக்கு. அவங்க எந்த மாரி பவுலர்ஸ் எல்லாம் பிக் பண்ணுவாங்க சார்?
ஓகே, ஸோ முக்கியமா பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு மூணு போ பவுலர்ஸ் இருக்காங்க. மிச்சல் ஸ்டார்க்கு RCB க்கு விளையாடி இருக்காரு, சரிங்களா? ஸோ அதனால தெரிஞ்சிருக்கு.
ஆமா.
அவர் எட்டு வருஷம் பிரேக்குக்கு அப்புறம் திருப்பியும் வரப்போறாரு. ஸோ அதனால வந்து மிச்சல் ஸ்டார்க், ஹேசல்வுட் அங்க இருக்காரு.
அப்புறம் ஹேசில்வுட்.
பேட் கமின்ஸ் ரிலீஸ் ஆயிருக்காங்க. ஸோ பேட் கமின்ஸும் உள்ள வரதுக்கான சான்சஸ் இருக்கு. இப்போ RCB யோட பிகஸ்ட் ப்ராப்ளம் என்னன்னா ஃபோர் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் தான் வந்து சாரி ஃபோர் ஃபாரினர்ஸை எடுக்க முடியும். எப்போதுமே நீங்க அதை பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த பேட்டிங் பவர்ல தான் அவங்களோட ஆளுங்க இருப்பாங்க, போலிங்ல அந்த அளவுக்கு இருக்க மாட்டாங்க.
மொத்த டீமுமே இருக்கு.
ஸோ அந்த மாதிரி ஆஸ்பெக்ட்ல இருக்கும்போது எல்லாரையும் எடுக்க முடியாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மிச்சல் ஸ்டார்க் ஒன்று எடுப்பாங்க. திருப்பி ஹர்ஷல் பட்டேலை வந்து இதுலயே போட்டு எடுப்பாங்க, ஆப்ஷன்லயே போட்டு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்குன்னு நினைக்கிறேன் RCB.
வாய்ப்பு. ஹேசில்வுட் வந்து இப்போ மே பாதிக்கு மேல தான் IPL ல வந்து கலந்துப்பேன் அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்காரு. திருப்பியும் அவருக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கா RCB?
ஆ ஹேசல்வுட் பொறுத்த வரைக்கும் இல்ல அப்படின்னு சொல்லி தான் நான் நினைப்பேன். ஹேசல்வுட் I think இதுல இருக்காரா அப்படின்னே சொல்லி தெரியலையே. இப்போ வந்து ரிலீஸ் பண்ண பிளேயர்ஸ்ல ஹேசல்வுட் வந்து அதிகமா போவாரா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னாக்கா எனக்கு வந்து அந்த அளவுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். ஹேசல்வுட் என்னதான் நல்ல போலரா இருந்தாலும் RCB க்கு வந்து இன்னும் ஒரு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து இந்த ரீஸ் டாப்லே மாதிரி இன்னும் ஆளுங்க இருக்காங்க. அவங்களாம் வந்து அந்த அளவுக்கு அவங்க போடல, போலிங் போடல. ஸோ மேபி ஏன்னா முகமது சிராஜ் இருக்காரு, ரீஸ் டாப்லே வந்து ஆட வைக்கிறதுக்காக, ஏன்னா ஒரு லெஃப்ட் ஆர்ம் பவுலரு.
சீமர்.
இன்னொரு முக்கியமான விஷயம் இன்னொரு முக்கியமான விஷயம் கேமரூன் கிரீன் அவர் வந்து மும்பைல இருந்து பெங்களூருக்கு ட்ரேட் ஆயிருக்காரு, சரிங்களா? ஸோ கேமரூன் கிரீன் வந்து ஒரு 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 பேட்டிங் ஆல்ரவுண்டரா வந்து ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் வரும்போது I think அவங்களுக்கும் ஒரு மூணு நாலு பிளேயர் இருக்காங்க.
சரி.
பிளஸ் ஒரு சர்ப்ரைஸ் பேக்கேஜ் வந்து RCB க்கு இருந்தது யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவங்க ஊரு ஆளு வ- வைஷாக் விஜயகுமார். அவரும் வந்து சூப்பரா போலிங் போட்டு நிறைய விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு as a fast bowler. So இந்த மாதிரி ஒரு போலிங் செட்டப்போட தான் RCB போவாரு போவாங்க அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கிறேன்.
டெல்லியில பாத்தீங்கன்னா ரிஷப் பண்ட்ட வந்து கேப்டனா கொண்டு வந்திருக்காங்க. அவர் இப்ப இன்ஜுரியில இருந்து வர்றதுனால கீப்பிங் பண்ணுவாரா அப்படிங்கிறது டவுட்டா தான் இருக்கு. பட் ஃபுல் டைமா அவரை வந்து கேப்டன்ஷிப் பண்ண வைக்கிறாங்க. அ எந்த அளவுக்கு அது வந்து கை கொடுக்கும் சார்?
சி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரிஷப் பந்த் உள்ள வந்தாலுமே வந்து அவர் கீப்பிங் பேட்ஸ்மேன் பேட்டர் அண்ட் கேப்டனா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு. ஒன்னே ஒண்ணு புரியணும், அவர் நல்ல ரெக்கவரியில வெளியில வந்துட்டு இருக்காரு. ஒரு வருஷம் விளையாடல. ஸோ அவரும் வந்து அவரோட ஃபிட்னஸ் நல்லா பார்த்துட்டு இருக்காரு, நல்லா எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. ஸோ அதனால இந்த விஷயம் எல்லாம் நீங்க பார்க்கும்போது ரிஷப் பந்தை வச்சுதான் வந்து, ஏன்னா அவர் ஒரு ஃப்ரெஷ் மைண்ட்லயும் இருக்காரு. ஏன்னா சாதிக்கணும், ஒரு வருஷம் வந்து ஒரு கிரிக்கெட்டை விளையாடல. நீங்க நினைச்சு பாருங்க, IPL டைம் இல்ல, அதுக்கப்புறம் முக்கியமான வேர்ல்ட் கப்புக்கு இல்ல.
வேர்ல்ட் கப்ல இல்ல.
ஆமா. சோ அதனால ரிஷப் பந்துக்கு அது ஒரு மிகப்பெரிய இழப்பு தான் நான் பாக்குறேன். சோ ஒரு ஒன் இயர் வந்து விளையாடும் போது அது வந்து ஒரு கை உறுத்திட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி வந்து ஒரு ஆஹ், இருக்கக்கூடிய பிளேயர் அவரு. பவர்ஃபுல் ஹிட்டர் அண்ட் அவ்வளவு நல்லா அற்புதமா நிறைய சீரீஸ்லாம் வின் பண்ணி கொடுத்திருக்காரு, அவே சீரீஸ்லாம் ஆஸ்திரேலியால. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ரிஷப் பந்த் போறதுக்கான அவர் தான் வந்து ஒரு கேப்டனா இருக்கிற சான்ஸ் இருக்கு. இல்ல ரிஷப் பந்தை வந்து நம்ம கேப்டன்சி போடலன்னா உங்களுக்கு டேவிட் வார்னர் மாதிரி ஒருத்தர் இருக்காரு. ஸோ அதனால அவரும் வரதுக்கான சான்சஸ் இருக்கு. பட் முக்கியமான விஷயம் டெல்லி தான் இந்த வாட்டி இ- இல்லாட்டி டெல்லி தான் வந்து உள்ள அஹ், டெல்லி தான் வந்து நிறைய இந்த வாட்டி ஆக்ஷன்ல வாங்குறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு.
இல்ல ரிஷப் பண்ட் சொல்லுங்க சார்.
ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஆக்ஷன்ல வந்து டாப் த்ரீ டீம்ஸ் நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஆம், உங்களுக்கு வந்து சென்னை, அஹ், லக்னோ அண்ட் சாரி லக்னோ ரொம்ப லீஸ்ட்ல இருக்காங்க, அஹ், சென்னை இருக்காங்க, குஜராத் இருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து இவங்களும் இருக்காங்க, அஹ், டெல்லியும் இருக்காங்க. ஸோ இவங்க தான் வந்து மூணு டீம் வந்து நிறைய வாங்குறதுக்கான சான்சஸ்
இப்போ பஞ்சாப் வந்து எப்போதுமே பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுவாங்க. ஏதாவது பிளேயர்ஸ வந்து எடுத்துட்டு ஆக்ஷன்ல பெருசா பெட்டிங்க்கு போவாங்க. அந்த மாரி இந்த வாட்டி பஞ்சாப் எதுக்காவது போவான்னு நினைக்கிறீங்க?
இருக்கு.
ஆம், சரி, அவங்க வந்து பஞ்சாப் லாஸ்ட் டைம் ஷாருக் கானை வந்து அந்த அளவுக்கு காசு கொடுத்து எடுத்தாங்க. இந்த வாட்டி ஷாருக் கான் ஆம், வெளியில போனாரு.
வெளில விட்டாங்க.
சாம் கரனை அந்த அளவுக்கு எடுத்தாங்க, வெளில விட்டாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஆஹ் ஷாருக் கானை வந்து ஒரு சீப்பர் ப்ரைஸ்ல வாங்க முடியுமான்னு தான் பார்ப்பாங்க. இன்னொன்னு, அவங்க ஷாருக் கானோட ஜஸ்டிஸே கொடுக்கலங்க. ஏன்னா ஷாருக் கான் ஒரு ஃபினிஷர் ரோலு. அந்த ஃபினிஷர் ரோலுக்கு ஆமா அவருக்கு கொஞ்சமாவது டைம் கொடுக்கணும்.
ஃபினிஷர்.
அதாவது எப்படின்னா பத்தொன்பதாவது ஓவர்ல வந்து இருபதாவது ஓவர்ல வந்து அவரை வந்து நீங்க பத்து கிடைக்கிற பன்னெண்டு பால்ல பத்து சிக்ஸ் அடிங்கனாக்கா அதெல்லாம் முடியாதுங்க, ரொம்ப கஷ்டம். Okay, so Shahrukh Khan is hitter, but our aggregate பண்ணி தான் ஹிட் அடி ஹிட்டிங்ல இருப்பாரு லாஸ்ட் ஃபியூ ஓவர்ஸ்ல. அவர் அந்த டுவெல் தேர்ட்டீன் ஃபோர்டீன் ஓவர்ஸ்க்கு அப்புறம் அந்த டைம்ல வந்தாருன்னா தான் வந்து நல்லா அவருக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும். அந்த சான்சஸே வந்து பஞ்சாப் கொடுக்கல. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பஞ்சாப் இந்த வாட்டி என்ன பண்ணுவாங்கனாக்கா இவ்வளவு காசு கொடுக்காம இன்னும் கொஞ்சம் டீமை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு வேற யாரெல்லாம் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பார்ப்பாங்க. ஆம், பஞ்சாப் திருப்பியும் ஒண்ணு சீப்பரா கிடைச்சதுன்னா ஷாருக் கானே எடுப்பாங்க, இல்லாட்டி சென்னை வந்து ஷாருக் கான் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
ஏன்னா போன வாட்டியே சென்னை பிட்டிங்ல
ஏன்னா சென்னை கிட்ட கரெக்ட். ஏன்னா வந்து அது செ- சென்னைக்கும் பஞ்சாபுக்கும் தான் போச்சு. கடைசியில யாருன்னு பாத்தீங்கன்னாக்க பஞ்சாப் எடுத்துட்டு போனாங்க. ஸோ இப்ப சென்னை வந்து அந்த ஸ்பாட்டை, ஏன்னா வந்து பென் ஸ்டோக்கை விட்ட ஸ்பாட்டை வந்து ஒரு ஒரு இந்தியன் பிளேயருக்கு வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னொரு விஷயம், ஷாருக் கானும் வந்து போலிங்ல சூப்பரா போட்டு நிறைய விக்கெட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. So he is also very good allrounder. அந்த ஒரு ஸ்பின்னிங் ஆல்ரவுண்டருக்காக வந்து சென்னை திருப்பியும் ஒரே ஒரு லோக்கல் டேலண்ட் யாராவது ஒருத்தர் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஷாருக் கான் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். அண்ட் மணி வந்து thirty one point four crores இருக்கு. அப்படி இருக்கும்போது சென்னைக்கு தான் இன்னும் வாய்ப்பு. ஆம், பஞ்சாபோட பஞ்சாபோட ஸ்ட்ராட்டஜி சீப்பரா கிடைச்சா நான் எடுத்துக்கலாம், அதிகமா இருந்துச்சுன்னா சென்னைக்கு விட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு.
விட்டுருவாங்க. SRHல எப்போதுமே ஜூனியர் மேல தான் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. அதாவது ஜூனியர் பிளேயர்ஸ் மேல தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. சீனியர் மேல அவ்வளவா பண்ண மாட்டாங்க. இந்த வாட்டி அது மாறத்துக்கான வாய்ப்பு இருக்கா?
சரி, அதாவது வந்து இவங்க டோட்டலா நிறைய சேஞ்சஸ் பண்ணாங்க. SRH பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் டூ இயர்ஸ் பாத்தீங்கன்னாக்கா எல்லாம் பண்ணாங்க.
SRH.
ம், அவங்களுக்கு டீம் இருக்கு, ஓகேங்களா. ஒரு அன்னோன் கமாடிட்டி உள்ள வந்து விளையாடி கொடுத்துட்றாங்க. ஒரு ஹைன்ரிச் கிளாசன் வந்து ஒரு சூப்பரா வந்து ஆடி கொடுத்தாரு. ஆம், இல்லாட்டி வந்து உங்களுக்கு எய்டன் மார்க்ரமே வந்து கொஞ்சம் நல்லா விளையாடி கொடுத்தாரு. யாருக்குமே தெரியாது. ஏன்னா because ஒரு டேவிட் வார்னரை மாதிரி இவ்வளவு வருஷமா பார்த்துட்டு இப்ப அது இல்ல, வேற யாராவது ஒரு பிளேயரை ஆடணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து ஒரு கஷ்டமான ஒரு விஷயமா தான் இருந்தது. ஆனா ஆம், இவங்க வந்து ஆஹ், ஹைதராபாத் வந்து அது நல்லாவே எடுத்துட்டு போனாங்க. ஆனா அவங்க கிட்ட ஒரே ஒரு சின்ன பிரச்சனை என்னன்னா, அந்த எக்ஸ் ஃபேக்டர் அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா, அது வந்து அவங்க கிட்ட இல்லாம இருக்கு. ஸோ நீங்க வந்து இன்னமும் வந்து ஒரு இந்தியன் பிளேயர்ஸ், இந்தியன் பேட்ஸ்மேன்ஸ் பாத்தீங்கன்னாக்கா ராகுல் திரிபாட்டியோ, வாஷிங்டன் சுந்தரோ, இல்லாட்டி வந்து ஒரு அப்துல் சமாதோ, இல்ல அபிஷேக் சர்மா வச்சுதான் இன்னைக்கும் ஓட்டிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பிளேயர்ஸ் எல்லாம் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு டாப் பிளேயர்ஸ் மாதிரி இல்லை. ஏன்னா முன்னாடி ஒரு ஹைதராபாத் பிளேயர்ஸ் பாத்தீங்கன்னாக்கா ஷிகர் தவன் ஆடிட்டு இருந்தாரு, இவரும் ஆடிட்டு இருந்தாரு, ஆஹ் கேன் வில்லியம்சன், இந்த மாதிரி ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து நீங்க சொன்ன மாதிரி நிறைய பேர் மாத்திருக்காங்க. பட் ரொம்ப முக்கியமான விஷயம் ஹைதராபாத்துக்கு அமைஞ்ச விஷயம் என்னதுன்னா, போலிங் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஸ்ட்ராங்.
எஸ்பெஷலி வந்து அவங்களுக்கு அந்த ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து நல்லா போட்டுட்டு இருந்தாங்க.
புவனேஸ்வர்
ஸோ ஆமா, புவனேஸ்வர் குமார் அங்க வந்து லீட் பண்ணாரு. பட் நட்ராஜன் ஒரு டெத் பவுலர், உம்ரான் மல்
மாலிக்.
மாலிக் இருக்கார்ல, அவர் வந்து ஒன் பிப்டி பக்கத்துல. அப்புறம் வந்து இந்த மயங்க் மார்க்கண்டே ஒரு லெக் ஸ்பின்னர், அவரும் நல்லா போட்டுட்டு இருந்தாரு. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது அவங்க எல்லாருமே வந்து அந்த போலிங் யூனிட் பாத்தீங்கன்னாக்க ஹைதராபாத்துக்கு இன்னும் பெட்டரா இருக்கு பேட்டிங்கோட.
ரொம்ப ஸ்ட்ராங்.
எக்ஸாக்ட்லி,
ஆனா இப்போ அதுக்கு முந்தின சீசன்ல பவுலிங்ல எவ்ளோ அது டூ ஹண்ட்ரட் குடுத்தாலும் அத வந்து கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு பவுலிங் ஸ்ட்ரென்த் இருந்தது. ஆனா போன சீசன் அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் இல்ல S R H கிட்ட. அந்த பவுலிங் யூனிட்டுமே கொஞ்சம் வீக் ஆயிடுச்சு லாஸ்ட் சீசன்ல.
அதுதான் சொல்றேன். அதே அகெயின் எங்க ஆடுறாங்க, என்ன மாதிரி பிச்சு, அந்த மாதிரி பிச்சுக்கு எப்படி ஆடணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறது இருக்கு. ஏன்னா லாஸ்ட் இயர் வந்து எஸ் SRH கிட்ட பெரிய மிஸ்டேக் என்னன்னா, ரொம்ப ஃபாஸ்ட் பவுலர்ஸை டிபெண்ட் பண்ணாங்க, ஸ்பின்னர்ஸ் இல்ல. ஸோ இந்த வாட்டி வந்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஷபாஸ் அகமதை வந்து ட்ரேட் பண்ணியிருக்காங்க.
இல்ல.
ஸோ ஷபாஸ் அகமது வந்து பேங்க் RCB ல இருந்து SRH வந்திருக்காரு, ஒரு left arm spinner and allrounder. So அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பக்குவ பலமா இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் ஷபாஸ் அகமதும் சூப்பர்பா வந்து இப்போ பாத்தீங்கன்னாக்க அவர் domestic season for West Bengal நல்லா விளையாடிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆஸ்பெக்ட்ல வந்து எனக்கு என்ன தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ஷபாஸ் அகமது மாதிரி ஒரு பிளேயர் வந்து நல்ல ட்ரேடு தான் நான் சொல்றேன்.
இந்த IPL ஆக்ஷன்ல எந்த பிளேயர்ஸ் நெறையா அ எ வெல போவாங்கன்னு நீங்க ஃபீல் பண்றீங்க? ஹாரி ப்ரூக் இருக்காரு. மிச்செல் ஸ்டார்க்.
இல்ல நிறைய பேர் இருக்காங்க. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் ஆஹ் போகக்கூடிய ஸ்டார்க் சி இவங்கெல்லாம் வந்து ஒரு ஃபாரின் இருக்கிற ராச்சின் ரவீந்திராக்கு ஏதோ போகும்னு எனக்கு ஏதோ ஒண்ணு தோணுது. ஏன்னா அவரோட பேட்டிங்கும் சரி, அவரோட போலிங்கும் சரி, ரெண்டுமே இருக்கிறதுனால
அவரு பேஸ் பிரைஸ் தான் இருக்காரு. ஃபிஃப்டி லேக்ல தான் இருக்காரு.
இருக்காரு. ஆனா வந்து நிறைய பேர் அடிச்சுப்பாங்க. ஏன்னா இப்போ இந்த மிச்சல் ஸ்டார்க்கா இருக்கட்டும், வேற எல்லாருக்கும் இருக்கட்டும், அவங்க ஒரு ஒரு ரவுண்டு பார்த்துட்டாங்க ஒவ்வொரு டீம்ஸும். ஸோ இவர் வந்து செட் ஆவாரா, ஒரு ஒரு இளம் வீரரை நான் கொண்டு வந்தேன்னா அவரை க்ரூம் பண்றதுக்கு எனக்கு ஒரு ஈஸியான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஒரு ஆஸ்பெக்ட் வந்து எல்லா டீம் கிட்டயும் இருக்கு. ஸோ அது ஒண்ணு நான் வந்து அவங்க ராச்சின் ரவீந்திரா மாதிரி ஒரு ஆளுகிட்ட பாக்குறேன். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான பிளேயர் நான் சொல்றது ஷார்க்ஸி. நான் ஏன் இதை நான் சொல்லிட்டு இருக்கேன்னா, இந்தியன் பிளேயர்ஸ்க்காக தான் சான்ஸ் உங்களுக்கு அதிகமா கிடைக்க போறது. ஃபாரின் பிளேயர்ஸோட ஆஸ்பெக்ட் ரொம்ப கம்மியா தான் இருக்கும். ஸோ அதனால தான் நான் சொல்றேன். இன்னொரு ஒரு பிளேயர் யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா, இப்போ சவுத் ஆப்பிரிக்கால இருக்கிற ஜெரால்ட் கோட்ஸி, அவர் வந்து பேஸ் பிரைஸ் டூ க்ரோஸ்ல இருக்காரு.
காட்ஸ் காட்ஸ்.
வேர்ல்ட் கப்ல வந்து சூப்பரா விளையாடினாரு. அண்ட் இதுலயும் நல்லா போவாரு நிறைய. ஏன்னா கன்சிஸ்டன்டா ஒன் ஃபார்ட்டி பிளஸ்ல வந்து போலிங் போட்டுட்டு இருக்காரு. ஸோ அதனால வந்து அவர் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
Okay sir. இது இவ்வளோ நேரம் உங்க கருத்துக்களையும், இதையும் பதிவு பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார். நாளைக்கு ஆக்ஷன்ல எந்த மாரி பிளேயர்ஸ எந்த டீம் எடுக்குறாங்க, என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம் sir.
Thank you.